வணக்கம் என் அன்பு சகோதர சகோதரிகளை, எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப சூப்பரா இருக்குங்க. ஒரு ஆறு பக்கங்க, சிக்ஸ்த்ல இருந்து டுவெல்த் வரைக்கும் புதிய தமிழ் புத்தகத்துல ஆங்கில சொல்லுக்கு நேரான தமிழ் சொல் ஒரு நானூத்தி ஐம்பது சராசரியா இருக்குது. அதை ஒருங்கிணைச்சு கொடுக்குறேன். இதை மட்டும் நீங்க படிச்சீங்கன்னா வரக்கூடிய குரூப் ஃபோர் எக்ஸாம்ல மினிமம் ஏழுல இருந்து எட்டு கேள்விகள் உறுதி அப்படின்றதுக்கு நான் சொல்லல, டிஎன்பிஎஸ்சியே அபிஷியலா குழு கொடுத்துருக்காங்க. அந்த குழுவும் ஒரு ரெண்டு பக்கத்துக்கு சேர்த்து எட்டு பக்கத்துக்கு இந்த PDF ரெடி பண்ணியிருக்கேன். முதல்ல அந்த குழு என்னன்றத அழகா டிஸ்கஷன் பண்ணிட்டு அதுக்கு அடுத்தபடியா இந்த பிடிஎஃப் எப்படி டவுன்லோட் பண்ணணும் அப்படின்னு சொல்றேன். அதனால ஃபுல்லா இந்த வீடியோ பார்த்துருங்க. நம்ம புதிய சிலபஸ் எடுத்துக்கிட்டா பொது தமிழ்ல வந்து பார்த்தீங்கன்னா யூனிட் வைஸாக பிரித்து ஒவ்வொரு யூனிட்டுக்கும் எவ்வளோ கொஷின் கேட்போம் அப்படிலாம் சொல்லியிருக்காங்க. அதில் நாலாவது யூனிட்டாக எடுத்துக்கிட்டா கலை சொற்கள் அப்படின்னு சொல்லிட்டு பத்து கேள்விகள் கேட்போம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்படியே கொஞ்சம் கவனமாக பாருங்க. இதுல நிறைய டைட்டில் கொடுத்துருக்காங்க. பல்துறை சார்ந்த கலை சொற்கள், அதாவது அறிவியல், கல்வி, மருத்துவம், மேலாண்மை, சட்டம், புவியியல், அதுக்கப்புறம் தொழில்நுட்பம், ஊடகம், தகவல் தொழில்நுட்பம் உள்ளிட்ட பல்துறை சார்ந்த கலை சொற்களுக்கு நேரான தமிழ் சொல்லை அறிய வேண்டும் அப்படின்ட்டாங்க. இது நமக்கு கன்ஃபியூஷனா இருக்கும், என்ன சொல்ல வரீங்க அப்படின்ற கன்ஃபியூஷன் இருக்குன்றதுக்காக டிஎன்பிஎஸ்சியே உதாரணமா எடுத்துக்காட்டா சர்ச் இன்ஜின் தேடுபொறி, வலசை மைக்ரேஷன், ஒவ்வாமை அலர்ஜி, மரபணு ஜீனு, கடல் மைல் நாட்டிக்கல் மைல் அப்படின்னு எடுத்துக்காட்டு கொடுத்துருக்காங்க. ஓகேவா? இது வரைக்கும் இதான் சிலபஸ். ஓகே, இதுக்கு நிறைய பேர் நிறைய விதமான கன்ஃபியூஷன் உங்களுக்கு சொல்லுவாங்க. சிக்ஸ்த்துலேருந்து டுவெல்த்து வரைக்கும் தமிழ் புக்கு, சிக்ஸ்த்துலேருந்து டுவெல்த்து வரைக்கும் சயின்ஸு, சோசியல் சயின்ஸு, புது புக்கு, பழைய புக்கு, சிறப்பு தமிழ், அது இதுன்னு தேடி கண்டுபிடிச்சி படிச்சிங்கன்னா பத்து கொஸ்டின் ஈஸியாக வாங்கிடலாம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் நம்ம முதல்ல என்ன பண்ணுவோம், சிக்ஸ்த்துலேருந்து டுவெல்த்து வரைக்கும் புதிய தமிழ் புத்தகத்தில் எங்கெல்லாம் கலைச்சொற்கள் இருக்கோ அதெல்லாம் ஒருங்கிணைச்சிட்டோம். சரி, இந்த ஒருங்கிணைச்சிட்டு டிஎன்பிஎஸ்சி தான் அஃபீஷியலாக எடுத்துக்காட்டு கொடுத்துருக்கேன். இந்த எடுத்துக்காட்டு எங்கே இருக்குது அப்படின்னு தேடினா இந்த பாருங்களேன். ஃபர்ஸ்ட்டு ஒன்பதாம் வகுப்பு புதிய புத்தகம் எடுத்துங்க, நூற்றி இருபத்தி ஓராவது பேஜ் எடுங்க. அங்கே கலைச்சொல் அறிவோம்னு சொல்லிட்டு நாட்டிக்கல் மைல், கடல் மைல்னு இதை கொடுத்துருக்காங்களா? இது அப்படியே இதை பாருங்க, டிஎன்பிஎஸ்சி அஃபிஷியல் சிலபஸ்ல இருக்கு. கரெக்டா? இதை பாருங்க, இது நைன்த் நியூ புக்ல இருந்து ஒன்று கேட்டிருக்காங்க. ஓகே, இப்போ இதுக்கு என்ன வாங்க சொல்றேன், கவனிங்க, கோவப்படக்கூடாது. அதுக்கப்புறம் எட்டாம் வகுப்பு புதிய புத்தகம் எடுத்துக்கிட்டீங்கன்னா அதுல வந்து அறுபத்தி எட்டாவது பேஜ் எடுங்க. அதில் கலைச்சொல் அறிவோம்னு சொல்லிட்டு இங்க பாருங்க, மரபணு, ஜீனு, ஒவ்வாமை, அலர்ஜி அப்படின்னு இருக்கா?
அப்படியே இங்கே வாங்க. ஸோ இதுலேயும் பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்க, ஒவ்வாமை, அலர்ஜி, மரபணு, ஜீன் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இது நைன்த்து புக்கு, இது எயித்து புக்கு. அடடா, அப்படியே ரிவேர்ஸில் தான் போகுது. ஓகே, அப்படியே போவோம். அதுக்கு அடுத்தது இது பார்த்தீங்களா, சிக்ஸ்த்து நியூ புக் எடுத்துக்கிட்டா டேம் ஒன் பருவம் ஒன்றில் வந்து இருபத்தி மூணாவது பேஜ் எடுத்துக்கிட்டிங்கன்னா தேடுபொறி சர்ச் இன்ஜின் கொடுத்துருக்காங்க. இந்த பாருங்க, இதான் முதல்ல இருக்கும். ஸோ நம்மளுடைய சில சிலபஸில் வந்து சர்ச் இன்ஜின் தேடுபொறி அப்படின்னு கொடுத்துருக்காங்களா. அதுக்கு அடுத்ததா ஃபைனலாக வந்து பார்த்தீங்கன்னா ஆறாம் வகுப்பு, இதுவும் ஃபஸ்ட்டு டேம்லேயே எத்தனாவது பேஜ் நம்பர், நாற்பத்தி ஏழாவது பேஜ் நம்பரில் வலசை மைக்ரேஷன் அப்படின்னு தோ இருக்கு. ஸோ இதுவும் சிக்ஸ்த்து புக்கில் இருந்து கேட்டிருக்காங்க. அதாவது சிக்ஸ்த்து புக்கில் ரெண்டு எக்ஸாம்பிள், எயித்து புக்கில் ரெண்டு எக்ஸாம்பிள், நைன்த்து புக்கில் ஒரு எக்ஸாம்பிள். இதுலேயே செவன்த்லேயும் கேட்கல, டென்த்துலேயும் கேட்கல. ஸோ அவங்க ஒரு எடுத்துக்காட்டுக்கு தான் கொடுத்துருக்காங்க, இப்படி தாங்க இருக்கும் அப்படின்னு. சரிங்களா? சூப்பர் இல்லை? சூப்பர். இப்போ அப்படியே நம்ம என்ன பண்ணுவோம், ஒரு எக்ஸாம்பிளுக்கு சிக்ஸ்த்து புக்கில் எடுத்துக்கலாம். கொஞ்சம் கவனிங்க, தெளிவாக கவனிச்சிட்டா புரியும். நான் இப்போ பாருங்களேன், சிக்ஸ்த்து புக் எடுத்துக்கிறேன். இதில் இருக்கு பாருங்க, நம்ம இதில் எடுத்து வச்சிருக்கோம். ஸோ இப்போ சிக்ஸ்த்து புக்குன்னு எடுத்துக்கிட்டா இயல் ஒன்றில் தகவல் தொழில்நுட்பம் சார்ந்த கலைச்சொற்கள் இருக்கும். சரிங்களா? நாங்கள் அந்த டைட்டில் போட்டிருக்கோம். இயல் ரெண்டுல புவியியல் சார்ந்த கலைச்சொற்கள் இருக்கும், அதெல்லாம் அப்படியே ஆன்சர் கொடுத்துருக்கேன். இயல் மூணுல தொழில்நுட்பம், இயல் நாலுல கல்வி சார்ந்தது, இயல் எட்டுல சட்டம், இயல் ஒன்பதுல மருத்துவம். இந்த மாதிரி ஒவ்வொரு இயல்லையும் வந்து பார்த்தீங்கன்னா எதுக்கு ரிலேட்டடாக கொடுத்துருக்காங்க அப்படின்றத மென்ஷன் பண்ணியிருக்கோம். ரைட்டு. அப்போ நம்ம சிலபஸ்ல இருக்கிற இந்த டைட்டில் இங்க கொடுத்துருக்காங்க இல்லையா, அறிவியல், கல்வி, மருத்துவம், மேலாண்மைன்னு, இது எல்லாமே சிக்ஸ்த்லேருந்து டுவெல்த் வரைக்கும் அங்கங்க கவர் ஆயிருக்கு. ரைட்டு. இப்போ நல்லா புரிஞ்சுங்க, நான் ஃபைனல் வந்துட்டேன். இப்போ நான் தெளிவாக சிக்ஸ்த்துலேருந்து நைன்த்துக்குள்ளவே நம்ம சிலபஸில் கேட்டிருக்காங்க எக்ஸாம்பிளாக. அதே மாதிரி நான் என்ன பண்ணிட்டேன், சிக்ஸ்த்துலேருந்து டுவெல்த்து வரைக்கும் நானூற்றி ஐம்பது சராசரியாக ஆங்கில சொல்லுக்கு நேரான தமிழ் சொல் இருக்கு. புரியுதா? புரியுது. இப்போ இந்த யூனிட்ல பத்து கேள்விகள் கேட்க போறாங்க. கொஞ்சம் யோசித்து பாருங்களேன். இந்த பத்து கேள்வியில நானூத்தி ஐம்பது ஆங்கில சொல்லுக்கு நேரான தமிழ் சொல்ல விட்டுட்டு சிறப்பு தமிழ்லையோ சயின்ஸ் புக்லேயோ சோசியல்ஸ் புக்லேயோ ஓல்டு புக்கு ஆதி காலத்தில் ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுல அழிஞ்சு போச்சு, அந்த புக்கில் தேடி கண்டுபிடிச்சி கொடுப்பாங்களா இந்த எக்ஸாமுக்கு? யோசித்து பாருங்க. மேபி கேட்கலாம் சார், சிறப்பு தமிழ் கூட கேட்பாங்க, சோசியல் சயின்ஸ் கூட கேட்பாங்க, கரெக்டு. ஆனா இந்த நானூத்தி ஐம்பது இருக்குதுங்க சராசரியா, இதில் ஒரு ஏழுல இருந்து எட்டு கொஸ்டின் கேட்பாங்களா? மீதி மூணுல இருந்து இல்லை ரெண்டுல இருந்து மூணு கேள்விகள் மேபி.
சிறப்பு தமிழ்லையோ அல்லது சோசியல் சயின்ஸ்லையோ சயின்ஸ்லையோ கேட்பாங்களா? புரியுதா? ஏன்னா மேஜராக நம்ம தமிழ் புக்கில் இருக்குது. TNPSC அஃபிஷியலாக விட்ட Syllabus-ல் எடுத்துக்காட்டும் புது புக்கில் சிக்ஸ்த்தில் ரெண்டு, எயித்தில் ரெண்டு, நைன்த்தில் ஒன்றுன்னு இருக்குது. அப்போ தெளிவாக அவங்க சொல்லிட்டாங்க சிக்ஸ்த்துலேருந்து டுவெல்த்து படிக்கணுன்றது. அப்போ கண்டிப்பாக ஏழுலேருந்து எட்டு கொஷின் நமக்கு எதுலேருந்து கேட்பாங்க? இந்த சிக்ஸ்த்துலேருந்து டுவெல்த் வரையும் கேட்பாங்க. மேபி என்னை கேட்டால் ஃபுல்லாகவே இதில் கேட்க வாய்ப்பு இருக்குது இந்த எக்ஸாமுக்கு. ஏன்னா அது புதுசு, நானூற்றம்பது இருக்குது. மேபி கொஞ்சம் வெளியே போகுதுன்னா கூட சிறப்பு தமிழில் ஒரு கொஷினு, அதே மாதிரி ஓல்டு புக்கில் ஏதாவது ஒரு கொஷினு, இல்லை இப்போது அதர் புக்கு சயின்ஸோ சோசியல் சயின்ஸோ ஒன்றோ அல்லது ரெண்டு கேள்வி அப்படி ஒன்றா கேட்கலாமே தவிர மேஜரான கொஷின்ஸ் அங்கே கேட்க மாட்டாங்க அப்படின்றது தெளிவாக தெரியுது. கூடவே நாங்கள் என்ன பண்ணோம்னா, இப்போ நம்ம தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட் நடக்குது இல்லை, ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுலேருந்து நடக்குது. ஒரு நாற்பத்தி அஞ்சு எக்ஸாம் நடந்திருக்கு. இந்த நாற்பத்தி அஞ்சு எக்ஸாமை நாங்கள் அனலைஸ் பண்ணும்போது ஒரு சதவீதம் இல்லைங்க, கம்மி, நூறு சதவீதமே சிக்ஸ்த்துலேருந்து டுவெல்த்து புக்லேருந்து தான் ஆங்கில சொல்லுக்கு நேரான தமிழ் சொல் கேட்டிருக்காங்க. புரியுதுங்களா? அப்போ இத்தனை ப்ரூஃப் இருக்கும் போது தாராளமாக நீங்கள் என்ன பண்ணலாம், இந்த நானூற்றம்பது ஒரு அஞ்சு ஆறு பக்கம் தான் இருக்குது. இதை படிச்சிட்டிங்கன்னா கன்ஃபார்மாக ஏழுலேருந்து எட்டு கொஷின் கன்ஃபார்முங்க. இதை விட தெளிவாக சொல்ல எனக்கு தெரியல, நீங்களே யோசித்து பாருங்க. சரிங்களா? நான் எத்தனை ப்ரூஃப் காமிச்சிட்டேன். முதல் தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட்ல இருந்து ப்ரூஃப் எடுத்தாச்சு. நெக்ஸ்ட் TNPSC அஃபிஷியலாக விட்ட Syllabus-லேயே வந்து பார்த்தீங்கன்னா டீகோட் பண்ணும்போது சிக்ஸ்த்து செவன்த்து சிக்ஸ்த்து எயித்து நைன்த்தில் கேட்டிருக்காங்க. ப்ளஸ் நம்மளுடைய புது புக்லேயே நானூற்றம்பது இருக்குது. நானூற்றம்பது தாண்டி வெளியே போகணுமான்றது கொஞ்சம் டவுட் தான். ஸோ அப்போ எப்படி பார்த்தாலும் பாசிபிலிட்டி ஃபைனலாக நான் சொல்லக்கூடிய தீர்ப்பு ஏழுலேருந்து எட்டு கொஷின் இதில் இருந்து வரும். புரியுதுங்களா? தெளிவாக சொல்லிட்டேன்னு நம்புகிறேன். சூப்பருங்க. ஆமாம், இந்த PDF எப்படி டவுன்லோட் பண்ணுறதுன்னு கேட்டிங்கன்னா, முக்கியமாக நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தால் சப்ஸ்கிரைபிள் பண்ணி வச்சுங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி ஹால்னு இருக்கும், அதை செலக்ட் பண்ணிட்டீங்கன்னா நம்ம போடுற வீடியோ உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வரும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணி விட்டுருங்க. கீழே டிஸ்கிரிப்ஷனில் Telegram குரூப்புக்கு ரெண்டு லிங்க்கும் WhatsApp சேனலுக்கு ஒரு லிங்க்கும் கொடுத்துருப்பேன். ஏதாவது ஒரு குரூப்பில் ஜாயின் ஆகிடுங்க. நம்மளுடைய டெஸ்ட்டு நோட்ஸ் எல்லாம் அதில் தான் ஷேர் பண்ணிட்டு வரோம். அப்படியே கீழே வந்தீங்கன்னா கலை சொற்கள் கலை சொற்கள் அப்படின்னு இருக்கும். அதை கிளிக் பண்ணுங்க. அங்கே ஒரு லிங்க் இருக்கும், அதை கிளிக் பண்ணுங்க. அதை கிளிக் பண்ணால் நம்ம வெப்சைட் போகும். நம்ம வெப்சைட் போனால் ஒன்றும் இருக்காது, ரெண்டு விளம்பரத்துக்கு நடுவில் டவுன்லோட் இயர் அப்படின்ற ஒரு ப்ளூ கலர் பாக்ஸ் இருக்கும். அதை கிளிக் பண்ணுங்க. அதை கிளிக் பண்ணால் ஒரு பதினஞ்சு செகண்ட் வெயிட் பண்ணுங்க. பதினஞ்சு செகண்டுக்கு அப்புறம் டவுன்லோட் now அப்படின்ற ஒரு ப்ளூ கலர் பாக்ஸ் வரும். அதை கிளிக் பண்ணால் ஆட்டோமேட்டிக்காக டவுன்லோட் ஆகிடும். கண்டிப்பாக இந்த நோட்ஸ் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். ஆக்சுவலி வந்து பார்த்தீங்கன்னா இது நாலாவது நோட்ஸுங்க. ஃபஸ்ட்டு திருக்குறள் கொடுத்தாச்சு, அதுக்கப்புறம் பேராகிராஃபில் சிக்ஸ்த்துலேருந்து நைன்த் வரைக்கும் கொடுத்தாச்சு. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா தமிழ் மரபுல வந்து பார்த்தீங்கன்னா இந்த இளமை பெயர், தொகை மரபு அதெல்லாம் சேர்த்து கொடுத்தோம். இப்போ கலைச்சொற்கள் கொடுத்துருக்கோம். நாலு PDF கொடுத்தாச்சு. கிட்டத்தட்ட பதினஞ்சுல இருந்து இருபது கேள்வி கன்ஃபார்ம் பண்ணியாச்சு. மினிமம் பதினஞ்சு கன்ஃபார்மாக இருக்கும். சரிங்களா? அதனால தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க, கூடவே வாங்க, அரசு வேலையோட போங்க. Bye brother and sister.